அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வழக்கறிஞர்கள், காவல்துறை நண்பர்கள்லாம் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. பதிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு சில சிறப்பான சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில சில விஷயங்கள் வந்து பெரியோர்களை ஆலோசித்து செய்வது சிறப்பு. சில நேரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையற்ற மனசஞ்சலங்கள் அதிகமாக வரும், மனக்கவலைகள் அதிகமாக வரும், கடன் அதிகமாக இருக்கும். கடன் அடைக்க முடியாத அளவிற்கு சில சூழ்நிலைகள் நெருங்கி வரும். கடன் அடைக்க முடியாது, வெளிநாட்டில் இருப்ப வெளிநாட்டிலையும் கடன் இருக்கும், இந்தியாவிலையும் கடன் இருக்கும், அங்கேயும் கடன் இருக்கும். எப்படி நம்ம இது பண்ண போகிறோம், வேலையும் நமக்கு அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சில விஷயங்கள் திருப்தியாக இல்லையே, அவசரப்பட்டு வந்துட்டோமோ அப்படின்னு சில பேர் யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கு இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் நீங்கள் எதையும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி நடக்கும்போது நீங்கள் சந்தோஷப்படுங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் மகர ராசி பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயம் வந்து என்ன தெரியுமா?